மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்.
இது எல்லாத்துக்கும் தீவிரா மணி எக்ஸ்சேஞ்ச் தான் ஒரே தீர்வு.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவா பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
வடமாகாணத்தில் உள்ள காணி விவகாரம் வர்த்தமானி அறிவித்தல் முழுமையாக வாபஸ் பெற வேண்டும் என மீள வலியுறுத்தியுள்ள சுமந்திரன்.
வடமாகாணத்தில் உள்ள காணிகள் தொடர்பில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலில் உள்ள விடயங்களை நடைமுறைப்படுத்துவதை தற்காலிகமாக இடைநிறுத்துவது எந்தவொரு தரப்பினருக்கும் நிரந்தர தீர்வை பெற்றுத்தராது என சுட்டிக்காட்டியுள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சிரேஷ்ட ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், எனவே அவ்வர்த்தமானி அறிவித்தல் முழுமையாக வாபஸ் பெறப்பட வேண்டும் என மீள வலியுறுத்தியுள்ளார். காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் நான்காம் பிரிவின் கீழ் இருபத்தி எட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திகதியிடப்பட்டு ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பது இலக்கமிடப்பட்டு பிரசுரிக்கப்பட்டிருக்கும் வர்த்தமானி அறிவித்தலில் வடமாகாணத்தில் மொத்தமாக ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணிகளை மூன்று மாத காலத்துக்குள் எவரும் உரிமை கோராது விடின் அவை அரச காணிகளாக பிரகடனத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பில் கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ள tamil தேசிய அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் அதனை உடனடியாக வாபஸ் பெறுமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளனர். அதனை அடுத்து அவ்வர்த்தமானி அறிவித்தலில் உள்ள விடயங்களை நடைமுறைப்படுத்துவதை தற்காலிகமாக இடைநிறுத்துவதாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை அரசாங்கம் அறிவித்துள்ளது. இருப்பினும் எவரேனும் காணிகளுக்கான உரிமையை நிறுவுவதற்கு தவறும் பட்சத்தில் அல்லது காணிகளுக்கு உரிமை கோராத விடத்து அக்காணிகள் கட்டாயமாக அரசுடைமையாக்கப்பட வேண்டும் என காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் ஐந்தாவது பிரிவு முதலாவது இலக்கம் பிரிவில் வலியுறுத்தப்பட்டிருப்பதாக சிரேஷ்ட சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆகவே அரசாங்கம் அறிவித்துள்ளவாறு தற்காலிக இடைநிறுத்தம் எந்த ஒரு தரப்பினருக்கும் நிரந்தர தீர்வை பெற்றுத்தராது எனவும், ஆகையினால் மேற்குறிப்பிட்ட வர்த்தமானி அறிவித்தல் முழுமையாக வாபஸ் பெற வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
மக்களுக்குரிய காணிகளை சுவீகரிப்பதற்குரிய எந்த ஒரு தேவைப்பாடும் அரசாங்கத்துக்கு கிடையாது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கருத்து.
வடக்கு மக்களின் காணிகளை சுவீகரித்து அவற்றை வேறு நபர்களுக்கு வழங்க வேண்டிய தேவைப்பாடு அரசாங்கத்துக்கு கிடையாது என்று சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார்.
கரையோர பகுதிகளில் உள்ள காணிகளை சுவீகரிப்பது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை அரசாங்கம் உடன் மீளப் பெற வேண்டும் என வலியுறுத்தி tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நேற்று சபை ஒத்திவைப்பு பிரேரணையை முன்வைத்தார். மேற்படி வர்த்தமானி அறிவித்தல் மீளப்பெற வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தினார். இவ்விவாதத்தில் உரையாற்றிய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, மக்களுக்குரிய காணிகளை சுவீகரிப்பதற்குரிய எந்தவொரு தேவைப்பாடும் அரசாங்கத்துக்கு கிடையாது. வடக்கில் எமக்கு நாடா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். வடக்கு மக்களும் எமது பக்கம் உள்ளனர். எனவே அங்குள்ள மக்களின் காணியை பறித்து வேறு நபர்களுக்கு வழங்க வேண்டிய தேவைப்பாடு எமக்கு கிடையாது. வேறு நபர்களை குடியேற்ற வேண்டிய தேவைப்பாடும் எமக்கு கிடையாது என்று குறிப்பிட்டார். அத்துடன் ராஜபக்சர்கள் ரணில்களை பார்த்தது போல எம்மையும் சந்தேக பார்வையுடன் பார்க்க வேண்டாம். தேர்தல் காலங்களில் வேண்டுமானால் அரசியல் நடத்துங்கள் எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார்.
தேசிய போர் வீரர் நிகழ்வில் கலந்து கொள்ளாமல் இருக்க ஜனாதிபதி திட்டமிட்டிருந்தாரா? ஐக்கிய மக்கள் சக்தி கேள்வி.
தேசிய போர் வீரர் நினைவு தின நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா பங்கேற்காமல் இருப்பதற்கு திட்டமிட்டிருந்தாரா? நிகழ்வுக்கான அழைப்பிதழில் பாதுகாப்பு பிரதி அமைச்சரின் பெயர் பிரதம அதிதி என குறிப்பிட்டிருந்தமைக்கான காரணம் என்ன என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன கேள்வி எழுப்பினார்.
ආණ්ඩුව තුල මේ මොකද්ද වෙන්නේ? දැන් අපි හිතන්නේ මේ වගේ ඉතාමත් වැදගත්, විශේෂයෙන්ම අපේ රටේ අහිංසක රණවිරුවන්, ඇස් මස් ලේ නහර ජීවිත පරිත්‍යාග කරපු රණවිරුවන් අනුස්මරණය කරන්න, සමරන්න අනිවාර්යයෙන්ම ජනාධිපතිතුමා යනවා කියන එක තමයි අපි හිතන්නේ.
colombo இல் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் மகாநாட்டில் இதனை தெரிவித்த அவர், ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர கோட்டையில் நடைபெற்ற போர் வீரர் நினைவு தின நிகழ்வில் ஜனாதிபதி கலந்து கொண்டார். ஆனால் அழைப்பிதழில் ஜனாதிபதிக்கு பதிலாக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் பிரதம விருந்தினர் என குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு ஜனாதிபதி ஏற்கனவே திட்டமிட்டிருந்ததாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹெரத் தெரிவித்திருந்தார். அவ்வாறெனில் அழைப்பிதழில் ஜனாதிபதியின் பெயர் ஏன் குறிப்பிடப்படவில்லை? அவ்வாறெனில் அமைச்சர் விஜித ஹெரத் கூறியது பொய்யா? அவர் கூறியதைப் போன்று ஜனாதிபதி ஏற்கனவே இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள திட்டமிட்டிருந்தால் அவரது பெயர் ஏன் பிரதம விருந்தினராக அச்சிடப்படவில்லை? எதிர்க்கட்சிகளிலும் சமூக வலைத்தளங்களிலும் ஜனாதிபதி இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளாமை தொடர்பில் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டதன் காரணமாகவே இந்த குழப்பம் ஏற்பட்டது. ஜனாதிபதிக்கு எதிரான விமர்சனங்கள் தீவிரமடைந்ததன் காரணமாகவே அவர் இறுதி நேரத்தில் அந்த நிகழ்வில் பங்கேற்றார்.
தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹெரத் இந்த குழப்பத்திற்கு அதிகாரி ஒருவரின் தவறான தகவல் தொடர்பு காரணம் என்றும் அது அடையாளம் காணப்பட்டவுடன் சரி செய்யப்பட்டதாகவும் கூறினார். ஆனால் அது உண்மையல்ல என்று தெரிவித்தார்.
சிப்பாய்கள் என விழித்து ஜனாதிபதி இராணுவ வீரர்களை அவமதித்து விட்டார். உதய கம்பன்பில சீற்றம்.
இராணுவத்தினர் அனைவரும் சிப்பாய் என்ற போதிலும் அனைத்து சிப்பாய்களும் இராணுவ வீரர்கள் அல்ல. யுத்த பூமியில் நேரடியாக போராடியவர்களே இராணுவ வீரர்களாவார். ஆனால் அனைவரையும் சிப்பாய்கள் என விழித்து ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா இராணுவ வீரர்களை அவமதித்து விட்டார் என பிவித்துருஹெல உறும உறுமயவின் தலைவர் உதய கமன்பில தெரிவித்தார்.
කොටි බෙදුම්වාදීන් තරහ වේවි කියන බයට ජනාධිපතිතුමා රණවිරු සැමරුම් ජාතික උත්සවය මග අරින්න තීරණය කරලා තිබුණත් දේශප්‍රේමී ජනතාවගෙන් එල්ල වුණු දැවැන්ත පීඩනය නිසා අකමැත්තෙන් නමුත් ජනාධිපතිතුමාට රණවිරු උපහාර උළෙලට සහභාගී වෙන්න සිදු වුණා. හැබැයි එතුමා එතනට ගියේ පිස්සු බල්ලෙක් නාවන්න ගෙනියනවා වගේ ඉතාම අකමැත්තෙන්.
செவ்வாய்க்கிழமை நேற்று கொழும்பில் உள்ள பிவித்துருஹெல உரிமைய தலைமையகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர், புலி பிரிவினவாதிகள் கோபித்துக் கொள்வார் என்ற அச்சத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தேசிய போர் வீரர் நிகழ்வினை புறக்கணிப்பதற்கு திட்டமிட்டிருந்தார். எவ்வாறு இருப்பினும் தேசப்பற்றாளர்களான நாட்டு மக்களின் எதிர்ப்பினை அடுத்து விருப்பமின்றி ஜனாதிபதி அந்த நிகழ்வில் கலந்து கொண்டார். இந்த நிகழ்வில் ஜனாதிபதி உரையாற்றிய போது இராணுவ வீரர்கள் என்ற சொல்லை பயன்படுத்தாமல் இருப்பதற்கு முயற்சித்தார். இது மணமகள் என்று திருமணத்தை நடவ நடத்துவதை போன்றதாகும். இராணுவ வீரர்களை கௌரவிப்பதே இந்த நிகழ்வின் நோக்கமாகும். ஆனால் ஜனாதிபதி இராணுவ வீரர்களை இராணுவ சிப்பாய்கள் என்றே விளித்தார். இராணுவத்தினர் அனைவரும் சிப்பாய் என்ற போதிலும் அனைத்து சிப்பாய்களும் இராணுவ வீரர்கள் அல்ல. யுத்த பூமியில் நேரடியாக போராடியவர்களே இராணுவ வீரர்களாவார். யுத்தத்தின் போது யுத்த பூமிக்கு சென்று போராடியவர்களே இராணுவ வீரர்களாவார். ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க சகலரையும் சிப்பாய்கள் என அழைத்து அவர்களை அவமதித்திருக்கின்றார். யுத்தம் அபாயம் மிக்கது, பேரழிவானது. மீண்டும் யுத்தம் இடம் பெறாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும் என ஜனாதிபதி தனது உரையில் குறிப்பிட்டிருந்தார். இராணுவத்தினரால் தான் யுத்தம் ஏற்பட்டது என்பதைப் போலவே ஜனாதிபதியின் உரை அமைந்திருந்தது. யுத்தத்தின் அபாயத்தை இராணுவத்தினருக்கு புதிதாக கற்பிக்க வேண்டியதில்லை. அமைதியின் மதிப்பை அறிந்திருந்தால் தான் இராணுவ வீரர்கள் தமது உயிரை தியாகம் செய்து அதில் வெற்றி கண்டனர். ஆனால் புலி பயங்கரவாதிகளுக்கு அது தெரியாது. அமைதியின் மதிப்பையும் யுத்தத்தின் பேரழிவையும் அறிந்திருக்க அறிந்திருக்காததன் காரணமாகவே அவர்கள் யுத்தத்தை ஆரம்பித்தனர்.
இராணுவத்தினர் முன்னிலையில் ஆற்றிய உரையை ஜனாதிபதி பயங்கரவாதிகளின் முன்னிலையிலேயே ஆற்றியிருக்க வேண்டும். எனவே பிரிவினைவாதத்தையும் இனவாதத்தையும் தூண்டிய தற்போது உங்களின் நெருங்கிய நண்பர்களாகிய கனேடிய தமிழ் காங்கிரஸ் மற்றும் உலக தமிழ் பேரவையின் தலைவர் முன்னிலையில் சென்று இவ்வாறு உரையாற்றுங்கள் என ஜனாதிபதியை கேட்டுக்கொள்கின்றோம் என்று தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாணத்தில் உள்ள காணிகள் தொடர்பில் பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கும் வடக்கு கிழக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையில் சந்திப்பு.
வடக்கு மாகாணத்தில் உள்ள காணிகள் தொடர்பில் கடந்த மார்ச் மாதம் அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் குறித்து எழுந்திருக்கும் பிணக்குகள் தொடர்பில் கலந்துரையாடும் நோக்கில் பிரதமர் ஹரிணி அமரசூரியாவுக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையிலான சந்திப்பு எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நடைபெறவுள்ளது. காணி நிர்ணேஷ் கட்டளை சட்டத்தின் நான்காம் பிரிவின் கீழ் இருபத்தி எட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திகதியிடப்பட்டு ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பது இலக்கமிடப்பட்டு பிரசுரிக்கப்பட்டிருக்கும் வர்த்தமானி அறிவித்தலில் வடக்கு மாகாணத்தில் மொத்தமாக ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணிகளை மூன்று மாத காலத்துக்குள் எவரும் உரிமை கோராது விடின் அவை அரச காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வர்த்தமான அறிவித்தல் தொடர்பில் கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ள tamil தேசிய அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் அதனை உடனடியாக வாபஸ் பெறுமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளனர். அதனை அடுத்து அவ்வர்த்தமான அறிவித்தலில் உள்ள விடயங்களை நடைமுறைப்படுத்துவதை இடைநிறுத்துவதாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை அரசாங்கம் அறிவித்துள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நேற்று செவ்வாய்க்கிழமை பிரதமர் ஹரிணி அமரசூரியவினால் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கும் கடிதத்தில் இவ்வர்த்தமான அறிவித்தல் தொடர்பில் எழுந்திருக்கும் முரண்பாடுகள் குறித்து கலந்த கலந்துரையாடும் நோக்கில் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை இருபத்தி மூன்றாம் தேதி முற்பகல் பதினொரு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை பாராளுமன்றத்தில் தனது தலைமையகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் சந்திப்பில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
தமிழ் கட்சிகள் இனவாதம் பேசி வருகின்றன. அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகர் காட்டம்.
tamil மக்களின் இருப்புக்கு அச்சுறுத்தல் என கூறும் tamil கட்சிகள் அதனை பாதுகாப்பதற்குரிய திட்டங்களை முன்வைக்காமல் காவாலித்தனமான அரசியலை முன்னெடுத்து இனவாதம் பேசி வருகின்றன என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு கூறினார். கொடிய யுத்தம் முடிந்து பதினாறு வருடங்களாகின்றன. எனினும் tamil மக்களின் பிரச்சினைகள் எவ்வித மாற்றமும் இல்லாமல் கடந்த காலங்களில் தொடர்ந்தன. கடந்த செப்டம்பர் மாதத்துக்கு பின்னர் இந்நிலைமை படிப்படியாக மாறி வருகின்றது.
tamil மக்களுக்கு நம்பகமான அரசாங்கம் உருவாகியுள்ளது. அவ்வாறான அரசாங்கத்துடன் tamil மக்கள் கைகோர்த்து வருகின்றனர். யாழ் மாவட்டத்தில் எமக்கு ஒரு பிரதேச சபை உறுப்பினர் கூட இருக்கவில்லை. இன்று எண்பத்தி ஒரு உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். யாழ் உட்பட வடக்கில் வாழும் மக்களுக்கு இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். உள்ளூராட்சி சபை தேர்தல் ஊடாக எம்மை மக்கள் உயர்த்தியே வைத்துள்ளனர். tamil மக்களின் இருப்பு கேள்விக்குறியாகிவிட்டதாக tamil கட்சிகள் கூறுகின்றன. tamil மக்களின் இருப்பை தக்க வைப்பதற்காக tamil கட்சிகளிடம் உள்ள திட்டங்கள் என்ன? எவ்வித திட்டங்களும் இல்லை. காவாலித்தனமான செயற்பாடுகளே கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது முன்னெடுக்கப்பட்டது. கடுமையாக இனவாதம் பேசப்பட்டது. பணம் பரி பரிமாறப்பட்டது. மதுபான போத்தல்கள் வழங்கப்பட்டன. மிகவும் கேவலமான முறையில் நடந்தே வெற்றி பெற்றுள்ளனர். மக்களின் உண்மையான அபிலாஷைகளை வெளிப்படவில்லை என்று தெரிவித்தார். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
அகதிகளுக்கு எதிரான உச்ச நீதிமன்ற நீதிபதிகளின் கருத்துக்கள் மனித மாண்புகளுக்கு முற்றிலும் பொருத்தமில்லாதவை. வைகோ கருத்து.
அகதிகளுக்கு எதிரான உச்ச நீதிமன்ற நீதிபதிகளின் கருத்துக்கள் மனித மாண்புகளுக்கு முற்றிலும் பொருத்தமில்லாதவை. இப்படிப்பட்ட கருத்துக்களை பயன்படுத்துவதை தவிர்க்க தலைமை நீதிபதி அறிவுறுத்த வேண்டும் என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கோரிக்கை விடுத்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இலங்கை தமிழரான சுபாஸ்கரன் சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்புச் சட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் கைது செய்யப்பட்டு ராமநாதபுரம் நீதிமன்றம் அவருக்கு பத்தாண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. சென்னை உயர்நீதிமன்றம் இவர் தண்டனையை ஏழாண்டு காலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் குறைத்தது. இவரது தண்டனை காலம் இந்த ஆண்டுடன் முடிவதை முன்னிட்டு தண்டனை காலம் முடிந்தவுடன் இந்தியாவிலேயே தங்க அனுமதி கோரி உயர்நீதிமன்றத்தில் அவர் தாக்கல் செய்த மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இது தொடர்பாக உச்ச நீதிமன்றத்தில் அவர் முறையிட்ட போது அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகளான திபாங்கர் தாத்தா மற்றும் வினோத் சந்திரன் அமர்வு, உலகம் முழுவதிலும் உள்ள அகதிகளை வரவேற்க இந்தியா தர்மசத்திரம் அல்ல, இந்தியாவில் தொடர்ந்து தங்கும் உரிமை உங்களுக்கு இல்லை, இலங்கையில் உயிருக்கு ஆபத்து என்றால் வேறு நாட்டுக்கு சென்று புகலிடம் கோருங்கள் என்று தெரிவித்துள்ள கருத்து கவலைக்குரியதாகும். தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான இலங்கை தமிழர்கள் அகதிகளாக வாழ்ந்து வருகின்றார்கள். அவர்களில் சிலரை இந்திய அரசு இந்தியாவிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என உத்தரவிட்ட போது இது தொடர்பான வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் இலங்கை tamil அகதிகளை அவர்களின் ஒப்புதல் இல்லாமல் திருப்பி அனுப்பும் அதிகாரம் அரசுக்கு உண்டு என்பது ஏற்கத்தக்கது அல்ல.
திரும்பிச் செல்ல விரும்பாத அகதிகளை கட்டாயப்படுத்தி வெளியேற்றக்கூடாது என ஆணை பிறப்பித்தது. இதன் விளைவாக இலங்கை தமிழர்கள் இங்கு வாழ்ந்து வருகின்றார்கள். இந்த நிலையில் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளின் கருத்துக்கள் அரசமைப்பு சட்டம் வலியுறுத்துகிற மனித மாண்புகளுக்கு முற்றிலும் பொருத்தமில்லாத வார்த்தைகள். நீதிபதிகள் இப்படிப்பட்ட கருத்துக்களை பயன்படுத்துவதை தவிர்க்க அறிவுறுத்துமாறு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை கேட்டுக்கொள்கின்றேன் என்று வைகோ கூறியுள்ளார்.
இந்தியாவில் மீண்டும் தலை தூக்கியுள்ள கொரோனா, இருநூற்றி ஐம்பத்தி ஏழு பேருக்கு கொரோனா வைரஸ் தொற்று.
பல ஆசிய நாடுகளில் கொரோனா பாதித்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்ற நிலையில் இந்தியாவில் நிலைமை கட்டுக்குள் இருப்பதாகவே கூறப்படுகின்றது. உலகே ஆட்டிப்படைத்த கொரோனா வைரஸ் தாக்கம் இன்னமும் முடிவுக்கு வரவில்லை. சிங்கப்பூர், தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளில் அதிகம் பேர் கொரோனா தொற்றுக்கு ஆளாகி இருக்கின்றனர். சிங்கப்பூரில் ஏப்ரல் இருபத்தேழு முதல் மே மூன்று வரையிலான வாரத்தில் பதினான்காயிரத்தி இருநூறு பேருக்கு கொரோனா தொற்று பாதித்திருப்பதாக அந்நாட்டு சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தாய்லாந்து மற்றும் ஹாங்காங்கை தவிர கடந்த சில மாதங்களில் சீனாவிலும் கொரோனா பாதித்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. தற்போது கொரோனா பாதிப்புகள் வேகமாக அதிகரிப்பதற்கு கொரோனாவின் ஒமிக்ரோன் மாறுபாட்டின் துணை மாறுபாடு ஜே என் ஒன்று தான் காரணம் என்று சுகாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்திய அரசின் சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தின் தரவுகளின்படி இந்தியாவில் தற்போது இருநூற்றி ஐம்பத்தி ஏழு பேருக்கு கொரோனா வைரஸ் தொற்று பாதிப்பு இருப்பதாகவும் அவற்றில் ஐம்பத்தி மூன்று பேர் மும்பையில் இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. செய்திகளில் தொடர்பான உலகச் செய்திகள்.
காசாவில் பதினான்காயிரம் குழந்தைகள் உயிரிழக்கும் அபாயம், ஐநா எச்சரிக்கை.
மனிதாபிமான உதவிகள் இல்லாததன் காரணமாக அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் காசாவில் பதினான்காயிரம் குழந்தைகள் உயிரிழக்கும் அபாய நிலை உருவாகியுள்ளதாக ஐக்கிய நாடுகள் எச்சரித்துள்ளது. ஐக்கிய நாடுகளின் மனிதாபிமான விவகாரங்களுக்கான தலைவர் டாம் பிளெச்சர் இதனை பிபிசிக்கு தெரிவித்துள்ளார். காசாவிற்குள் நேற்று ஐந்து ட்ரக்குகளில் மனிதாபிமான உதவிகள் சென்றன. ஆனால் இது சமுத்திரத்தில் சிறு துளியே. இது அங்குள்ள மக்களின் தேவைகளை நிறைவேற்றுவதற்கு முற்றிலும் போதாது என அவர் தெரிவித்துள்ளார். குழந்தைகளுக்கான உணவு, சத்துணவு ஏற்பட்ட ஏற்றப்பட்ட லொரிகள் காசாவில் நிற்கின்றன. ஆனால் அவை எல்லையில் காத்திருப்பதால் பொதுமக்களை சென்றடையவில்லை என அவர் தெரிவித்துள்ளார்.
பாகிஸ்தான் பலுசிஸ்தான் மாகாணத்தில் பள்ளி பேருந்தை குறிவைத்து நடத்தப்பட்ட தற்கொலை கார் குண்டுவெடிப்பு.
பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்தின் குஜ்தார் மாவட்டத்தில் பள்ளி பேருந்தை குறிவைத்து இன்று புதன்கிழமை நடத்தப்பட்ட தற்கொலை கார் குண்டுவெடிப்பில் குறைந்தது நான்கு சிறார்கள் கொல்லப்பட்டனர் மற்றும் முப்பத்தெட்டு பேர் காயமடைந்தனர் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர்.
காயமடைந்தவர்களில் பலரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என்றும் அஞ்சப்படுகிறது. பேருந்து இராணுவத்தால் நடத்தப்படும் பள்ளிக்கு குழந்தைகளை ஏற்றிச் சென்று கொண்டிருந்த போது இச்சம்பவம் இடம்பெற்றது. இதுவரை எந்த குழுவும் இதற்கு பொறுப்பேற்கவில்லை. ஆனால் சந்தேகம் பலூச்சின பிரிவினைவாத அமைப்புகள் மீது, குறிப்பாக இம்மாகாணத்தில் பொதுமக்கள் மற்றும் பாதுகாப்பு படையினரை அடிக்கடி தாக்கி வரும் பலூசிஸ்தான் விடுதலை இராணுவம் மீது விழ வாய்ப்புள்ளது. பலூசிஸ்தான் விடுதலை இராணுவம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் அமெரிக்காவால் பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்கப்பட்டது. உள்துறை அமைச்சர் மொஹ்சின் நக்வி இந்த தாக்குதலை கடுமையாக கண்டித்தார். அப்பாவி குழந்தைகளை குறிவைத்து எதிரி காட்டு மிராண்டித்தனத்தை சாடியுள்ளார். இத்தகைய மிருகங்கள் எந்த கருணைக்கும் தகுதியற்றவை என்று கூறினார். பலுசிஸ்தானில் உள்ள கில்லா அப்துல்லாவில் உள்ள ஒரு சந்தைக்கு அருகில் இதே போன்று கார் குண்டுவெடிப்பில் நான்கு பேர் கொல்லப்பட்ட சில நாட்களுக்கு பின்னர் இன்று புதன்கிழமை குண்டுவெடிப்பு நடந்துள்ளது. இனி வருவது தீபராமின் நாணய மாற்று வீதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
ஹாய் அங்கிள், என்ன வீட்டோடையும் போனோடையும் பிஸி போல?
வீட்டு செலவுக்கு மகன் லண்டன்ல இருந்து காசு அனுப்ப வேணும். அதுக்கு எந்த மணி டிரான்ஸ்ஃபர்ல ஹை ரேட்ஸ் கிடைக்குதுன்னு சர்ச் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
Don't worry uncle, உங்களுக்கு ஹை ரேட்ஸா இருக்கணும், மிக விரைவாக பணத்தை பெற்றுக்கொள்ளணும், செக்யூர் டிரான்ஸ்ஃபராகவும் இருக்கணும்.
ஆ ஓம் ஓம் புள்ள
இது எல்லாத்துக்கும் தீபரா மணி எக்ஸ்சேஞ்ச் தான் ஒரே தீர்வு.
தீபுரம் எங்க பிள்ளை காட்டு பாப்போம்.
உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்க உங்களுடன் என்றும் தீபராம் எக்ஸ்சேஞ்ச்.